Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாள் சுதந்திர தின நாள். நாம் வாழ்க்கையில் பல்வகையான சிக்கல்களிலும் அடிமைத்தனங்களிலும் இருந்து தப்பிக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் சுதந்திரம் என்கிற ஒரு நாள் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. இந்த நாடும் ஒரு நாள் அடிமைப்பட்டு கிடந்தது. இந்த உலக அளவில் ஒவ்வொருவரும் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்கப்பட்டு மகிழ்ச்சியை அனுபவிக்கிறது என்பது மனித வரலாற்றினுடைய இயற்கை. இதனை தாண்டி நாமும் நீங்களும் பெற்றிருக்கிற இந்த சுதந்திரம் சும்மா கிடைத்ததல்ல. அது பல பேருடைய ரத்தங்கள், பல பேருடைய உயிர் தியாகங்கள். இவற்றிற்கு முதலாவது எது காரணமாக இருந்தது என்று சொன்னால் மனிதனுடைய ஒற்றுமை. அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளாக, கிறிஸ்தவர்களாக இருக்கலாம். ஆனால் நம் நாட்டின் மீது பற்றுள்ளவர்களாக கட்டாயம் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இந்த நாளிலும் கூட நீங்கள் எங்காவது ஒரு இடங்களில் சென்று நாட்டை மதித்து கொடியேற்றத்தில் பங்கு பெற்று உங்களுடைய மற்ற காரியங்களை பிரார்த்தனையை கொள் மேற்கொள்வது என்பது ஆசீர்வாதமாகவும் நலமுள்ளதாகவும் இருக்கும். ஏனென்று சொன்னால் நாம் இந்த சுதந்திர காற்றை வீசிக்கொண்டிருக்கிற இந்த இந்தியாவில் வாழ்வதற்கான நல்ல அரிய வாய்ப்பை பல தலைவர்கள், பல மனிதர்கள் ஏற்ற தாழ்வு இல்லாமல் போராடி பெற்றுத்தந்த ஒன்றைத்தான் நாம் இன்று சுதந்திர தினமாக கொண்டாடுகிறோம். ஆகவே இந்த நாளில் மனம் மாத்திரமல்ல, மனித நேயமும் வளர வேண்டும். மனிதனுடைய இணக்கம், மத நல்லிணக்கம் போற்றப்பட வேண்டும் என்கிறதை மனதில் கொண்டு நாம் ஒற்றுமையாக செயல்படுவோம். ஒன்று கூட மகிழ்ச்சியின் வாழ்வை பெற விரும்புவோம். நாம் அனைவரும் இணைந்தே செயல்படுவோம். என்றைக்கும் இந்த இந்திய நாட்டின் சுதந்திரத்தினுடைய மகிழ்ச்சி நம் அனைவரோடு கூட ஒன்றுபட்டதாக இருக்கும். நாம் இணைந்து செயல்படுகிற ஒற்றுமையை மேலோங்குகிற பொழுது இந்த நாடு என்றைக்குமே அடிமை பெறாத நாடாக, எதற்கும் அடிமை பெறாத நாடாக இருக்கும். பல சூழ்நிலைகள், பல விஷயங்கள் நம்முடைய நாடு அடிமைத்தனம் பெற்றதற்கு காரணம் என்ன என்று சொன்னால் மனிதனிடமிருந்து ஒற்றுமை நீங்கியதுதான் முதல் காரணம். பேராசையினுடைய விளைவு தான் இரண்டாவது காரணம். இன்றைக்கும் சரி, இந்த மனித வாழ்வு மகிழ்ச்சியோடு வாழ வேண்டுமானால் அதற்கு முதன்மையானது ஒற்றுமை. மனமகிழ்ச்சியாக வாழ வேண்டுமானால் அதற்கு முதன்மையானது நாம் ஒருவருக்கொருவர் இருக்கிற நிலைப்பாடுகள் போதும் என்கிற மனரம்யமான வாழ்க்கை. ஆகவே இன்றைக்கு நான் படித்த இந்த பள்ளியிலிருந்து இந்த ப பதிவை உங்களுக்கு வெளியிடுகிறேன். வாழ்க்கை வளமாகவும் மனம் நலமுடனும் வாழ ஒற்றுமையாக வாழ்வோம், நாட்டு பற்றோடு இருப்போம். நிச்சயமாகவே நம் முன்னேற்றத்தை இந்த சமூகம் காணும். நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். மீண்டும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்தலை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.